80களில் தமிழ் சினிமாவில் கொடி கட்டி பறந்தவங்க தான் நம்ம கஸ்தூரி மேடம் அவர்கள். ஆனா தற்போது இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. ஐட்டம் டான்ஸ் ஆடி வந்துட்டு இருக்காங்க ஒரு சில படங்கள்ல, அவ்வளவுதாங்க. இருந்தாலும் சமூக வலைத்தளத்தில் பயங்கர ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அரசியல் பத்தியும் அதிக அளவுல பேசி வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கஸ்தூரிக்கு அந்த அளவுக்கு எந்த விவரமும் சரியா தெரியல, எல்லாத்தையுமே அறகுறையா கத்துக்கிட்டு வந்துட்டு அப்படியே சமூக வலைத்தளத்தில் வாந்தி எடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அனைத்து சமூகத்தினாலும் பயங்கரமா வந்துட்டு கழுவி ஊத்தப்பட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அது உண்மை என்பது போல எல்லார்கிட்டையும் எப்ப பார்த்தாலும் ஏதாவது வாயை கொடுத்து மாட்டி வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் பத்தி பேசி சமூக வலைத்தளத்தில் அந்த குறிப்பிட்ட சமூகத்தினராலேயே வந்துட்டு கொலை மிரட்டெல்லாம் விடப்பட்டவங்க கஸ்தூரி அப்படின்றது நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. அது மட்டும் கிடையாது, சமீபத்துல நம்மளுடைய அஜித் ரசிகர்கள் கூட வர பயங்கரமான சண்டை. அதனால அவங்க காதிலே கேட்க முடியாத அளவுக்கு வார்த்தைகளை வச்சு கஸ்தூரிய அசிங்க அசிங்கமா அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்திலேயே வந்துட்டு பேசியிருந்தாங்க. அது போக தற்போது ஒரு ரஜினி ரசிகர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்ன கஸ்தூரி அவர்கள் ஒரு நைட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், என்ன திருப்திப்படுத்தவா அப்படின்னு அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா என்னால ஒரு மணி நேரம் முடியாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரஜினி ரசிகர் வந்துட்டு கஸ்தூரியோட ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் பண்ணிருக்காரு. இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில கஸ்தூரி அவர்கள், பொய்யாக இருந்தாலும் உண்மையை ஒத்துக்கிட்டான் பாரு, உன்னால முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரஜினி பேரை கெடுக்க இந்த மாதிரி எத்தனை பேரு அலையிறானுங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு கடைசியில முடிச்சிருக்காங்க. உண்மை அதுதாங்க. சோ நீங்க கஸ்தூரியை வந்துட்டு அசிங்கமா திட்டுங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா ரஜினி ரசிகர் என்ற பெயர்ல வந்துட்டு இப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சா கண்டிப்பா அது ரஜினிக்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்தும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.